எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நிறைய காய் கலந்து பறிக்க போகிற ஒரு அறுவடைங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மரவெண்டை. மரவெண்டையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையாவே இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா பச்சை கலந்த மாதிரி இருக்குது, சிகப்பு கலந்த மாதிரி இருக்குது. மரவெண்டையிலே பார்த்தீங்கன்னா கலர்ஸே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா குண்டு கத்திரிக்காய் நிறையாவே இப்போ காய்ச்சிட்ருக்கு. குண்டு கத்திரிக்காய் தாங்க நல்லா காய்ச்சிட்ருக்கு. ரெண்டு காய் போதுங்க சாம்பாருக்கு, அந்த அளவுக்கு பெருசாகவும் இருக்கும். நிறைய காயும் காய்ச்சிட்ருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வெயில் டைமில் நிறைய காய்க்கிறதெல்லாம் சந்தோஷம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் இங்கே ஒரு குண்டு கத்திரிக்காய், இது சூப்பராக இருக்கும் பாருங்களேன். குண்டு கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா கலர் ரெண்டு கலரில் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு கத்திரிக்காய் கொஞ்சங்க. நாட்டு கத்திரிக்காய்னா சின்ன கத்திரிக்காய், எல்லாமே நாட்டு கத்திரிக்காய் வெரைட்டி தான். சின்ன கத்திரிக்காயில் ஒரு ரெண்டு மூணு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொத்தரை செடியில் கொத்தரை செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு தொட்டியில் இருக்குது. நல்லா இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சிட்டே இருக்குது. ஆனால் வெயில் இல்லைங்களா, ரொம்ப ட்ரை ஆகாமல் செடி இது மாதிரி காய்க்கிறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இல்லைங்களா? அதுக்கப்புறம் தக்காளிங்க. தக்காளி பார்த்திங்கன்னா இது பாருங்களா, இது பெங்களூர் தக்காளி குட்டியாக காய்ச்சிருக்கு. அதுக்கப்புறம் நாட்டு தக்காளி பாருங்கள், இந்த செடியில் நிறைய காய்ச்சிருக்கு பாருங்களேன். பாருங்கள், தட்டில் அறுவடை பண்ணி வச்சுக்கிற காய்ங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. வெயிலில் வந்து நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ணுறது உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷம். நான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்கிறேன், செடிகளை பாதுகாக்குதேன்னு சொல்லிட்டு நான் அறுவடை பண்ண காய்ங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை எப்போவும் சப்போர்ட் பண்ணுங்கள்.